ஒரு தனியார் உயரக மருத்துவமனையில் என் மகனை சேர்த்து 3 தினம் கடந்துவிட்டது. 7 மாத குழந்தை அவன். எனக்கு முதல் வாரிசு. பாசம் அனைத்தும் கொட்டி கொண்டாடினேன். என்ன நடந்தது தெரியாது. ஆனால் விடாமல் வாந்தி. மிகவும் களைந்து விட்டான். குழந்தைகள் நல டாக்டர் ஊரில் பெரிய பெயர். அப்பாயின்மெண்ட் வாங்குவதே பெரிய கடினம். ஒரு வழியாக வாங்கி பையனை காட்டினேன். ஸ்டெத்தஸ்கோப் மூலம் பரிசோதித்துவிட்டு மளமளவென்று ஒரு லெட்டர் பேடில் எழுதி, இதை செவிலிடம் கொடுங்கள், அவர் சொல்வது போல உடனே செய்யுங்கள் என்றார். இது முதல் நாள். அந்த செவிலியர் பொண்ணு, பையனுக்கு முதலில் ஸ்கேன் செய்யணும், அடுத்து எக்ஸ்ரே, அதற்கு முதலில் கவுண்டரில் குறிப்பிட்ட தொகையை கட்டுங்கள் என்றார். எதுவும் தோணல. சொன்ன பணத்தை கட்டி ரசீதும் கொண்டு போய் கொடுத்தேன். சரி, இது ஒரு புறம். இப்போது மெடிக்கல் லிஸ்ட். அதை வாங்கி மெடிக்கலில் நீட்டினேன். 2 குளுக்கோஸ் பாட்டில், அதை ஏற்று உபகரணங்கள், மேலும் சில ஊசி மருந்துகள். வேதனை, என் மகன் இதை அனைத்தும் தாங்குவானா என்று. அவன் வயிற்றில் ஒன்றுமில்லாமல் கஷ்டப்படுவதை எந்த தகப்பனால் தாங்க முடியும்? திரும்ப ஓடி ஆடி விளையாட வேண்டும். இது ஒன்றுதான் என்னோட லட்சியம். இரண்டாம் நாள் அனைத்து ரிப்போர்ட்டும் வந்தும் சரியான விளக்கமும் இல்லை. ஆனால் குளுக்கோஸ் பாட்டில் தொடர்ந்து ஏறிக்கொண்டே இருந்தது. பொறுமை இல்லை எனக்கு. பணம் போனால் கவலை இல்லை, பையன் முழித்து பார்த்தாலே போதும் என்ற நிலைமைக்கு வந்தும் விட்டேன். மன அழுத்தமாக இருந்ததால் வெளியே போய் வருவோம்னு கிளம்பிச் சென்றேன். அருகில் பேக்கரியில் டீயாவது குடிப்போம்னு முடிவு செய்து அமர்ந்தேன். நண்பன் ஒருவன் வர எல்லா விஷயத்தையும் சொல்லி அவனிடம் புலம்பினேன். இது நடந்தது மாலை 4 மணி. சரியாக ஒரு 5 மணிக்கு என் நண்பன் எங்கிருந்தோ ஒரு வயதான பாட்டியை அழைத்து வந்தான். எனக்கு முதலில் புரியவில்லை. ஏதோ என் மகனை பார்த்து செல்ல வந்திருப்பாருன்னு நினைச்சேன். ஆனால் அந்த பாட்டி அம்மா வந்து என் பையனின் வயிற்று பகுதியை ஆள்காட்டி விரலால் சுண்டி பார்த்துவிட்டு, ஐயா பிள்ளைய வீட்டுக்கு கொண்டு போ, நான் வந்து சரி பண்றேன்னு சொன்னார். 2-3 நாள் கழித்து காஸ்ட்லி வைத்தியம் பார்த்தும் இதுவரை சரியான பதில் இல்லை மருத்துவமனையில். இந்த பாட்டியம்மா சொன்னது ஏதோ நல்ல விஷயமாக எனக்கு பட்டது. மருத்துவமனையின் முதன்மை மருத்துவரை சந்தித்து நான் என் மகனை டிஸ்சார்ஜ் செய்து கொள்கிறேன் என்று சொல்லி அனுமதியும் கேட்டேன். அடே அப்பா, இது அது என பயம் காட்டினார்கள். இருந்தும் என் மகனை வீட்டிற்கு அழைத்து வந்துவிட்டு நண்பனுக்கு தகவலும் சொன்னேன். அவன் மறுபடியும் பாட்டியம்மாவை என்னுடைய வீட்டிற்கு அழைத்து வந்தான். மகனை நிற்க வைத்து சிறிது திருநீர் எடுத்து வந்து வயிற்றில் தடவி விட்டு மேலிருந்து கீழ் நோக்கி கைப்படுக்கை வசமாக்கி வைத்துவிட்டு தட்டி நீவி ஏதோ பண்ணினார். அடுத்து அவனுக்கு கொடுத்த எந்த உணவும் வயிற்றிலிருந்து திரும்பவில்லை. இப்போது பழைய துள்ளலுடன் விளையாடி கொண்டிருக்கின்றான். பாட்டியிடம் பணம் எவ்வளவு என்று கேட்டேன். ஒண்ணுமில்லையா, பேரனுக்கு குடல் விழுந்துருச்சு, இப்போ சரியா போச்சு, நீ விருப்பப்பட்டதை கொடுன்னு சொல்லிட்டாங்க. நான் ஃபேண்ட் பாக்கெட்ல கையை விட்டு உள்ளதை எடுத்து அப்படியே அவங்க கையில கொடுத்தேன். அத்தனை கந்தலிலும் அந்த பாட்டியம்மா எடுத்ததோ வெறும் 50 ரூபாய் மட்டும்தான்.
இப்போ உள்ள எந்த MBBS டாக்டருக்கும் குடல் விழுவது பற்றி தெரியுமா? அல்லது இது மாதிரி தட்டதான் தெரியுமா? எனக்கு புரியவே இல்லை. அந்த பாட்டி அம்மாவுக்கு என்னுடைய கோடான கோடி நன்றிகள். கடவுள் போல வந்து என் குழந்தையை காப்பாற்றிய அந்த பாட்டி அம்மாவுக்கு என்னுடைய கண்ணீர் மல்க என்னுடைய நன்றிகள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.